நானியா பை, நானியா பை, ஏன் வாஞ்சிருக்கியோ? உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
இல்ல என்ன எங்களை தேடுற இவன் வந்தாலே இலவுலப்பா. என்ன விஷயம்?
ஏன் ஒன்றும் இல்லை, உங்கள் செல்லை எடுத்து உடனே நான் சொல்கிறதெல்லாம் டைப் பண்ணி தமிழில் டைப் பண்ணுங்கண்ணா.
ஆ ஆ ம் சரி.
டைப் பண்ணி எனக்கு இந்த வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு அதில் எல்லாத்தையும் போட்டு விடுங்க.
ஆ கேட்கல. உங்கள்கிட்ட என்ன செல்லு இல்லாம இருக்கா இல்லை எப்படி?
ஏன் எனக்கு தமிழில் போட தெரியாதுங்க.
ஓ, தமிழ்ல போட என்ன போறோம்?
பெரிய மனுஷனை கூப்பிட்டா என்னங்க ரொம்ப பேசுறியா?
உனக்கு என்ன கல்யாணமா? ஆ
பெரிய மனுஷனை கூப்பிட்டா ரொம்ப பேசிட்டு இருக்கியா?
தெரியல சார். ஐயோ பெரிய மனுஷன்ட்டியோ. என்ன என்ன விஷயம்? விசேஷமா கல்யாணமா என்ன?
இல்லைங்க, காலையில் தஞ்சித்து சாயா கடைக்கு போய் சாயா குடிச்சிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ சரி
அதுக்கடுத்து எங்கள் மாமா வீட்டில் ஃபோன் போட்டு கூப்பிட்டான்ட்டு அங்கேயும் போனேன், அங்கேயும் போயிட்டு வந்துட்டேன்.
சரி
அதுக்கப்புறம் பெட்ரோல் இல்லைன்ட்டு என் ஃப்ரெண்டு டோப் அடிக்கிறக்காண்டி கூப்பிட்டான், அங்கேயும் போயிட்டு வந்துட்டேன்.
சரி சரி போயிட்டு வா.
அதுக்கப்புறம் அந்த கொங்கனா போகிற பாலத்துக்கிட்ட ஃபோட்டோ எடுக்கணுன்ட்டு போனோம்.
போட்டோ எடுக்கா?
ஆமாம்.
சரி. இல்லை நில்லுல. இல்லை கிறுக்கன மாதிரி திடீர்னு வந்து சொன்னேன், வாட்ஸ்அப்பில் போடு பேஸ்புக்கில் போடு அப்படின்னு சொன்னேன். என்ன போடுன்னு கேட்டு காலையில் மாமூட்டுக்கு போனேன், காலைல கக்கூசுக்கு போனேன், சாயங்காலம் சாயா குடிக்க போனேன்னு கிறுக்கன மாதிரி உளறிய என்னங்க?
இல்லைங்க, அதெல்லாம் தூக்கி போடணுங்க.
ஆ ஆ அதெல்லாம் தூக்கி போடணுமா?
இல்லைங்க, நான் சொன்னதெல்லாம் தூக்கி.
இல்லை நீ கக்கூசு போனது, நீ வந்தது போனது, இதெல்லாம் நம்ம போடுறதுக்கு என்னதுக்குள்ள போடணும்?
ஏ இல்லைங்க, என் பரிசை காணுங்க.
ஆ பரிச்சை காணுமா?
ஆமாங்க.
பரிச்சை காணும்னா எங்க எங்க போய் அங்க போய் தேடி பார்க்கணும்ல.
ஏன் உங்களுக்கு ட்ரெண்டுலாம் தெரியாதா?
ஆ ரெண்டா? என்ன ட்ரெண்டு?
ஆ, அதாவது பேச ஏதாவது காணண்டா வாட்ஸ்அப்பில் தூக்கி ஃபோட்டோ தூக்கி போட்டு எங்கெல்லாம் போனோன்னு சொல்லி போட்டால் யாராவது கொண்டு வந்து தந்துடுவாங்களாங்க.
ஆ ஆ சரி. ஓ இது அதாவது ஒரு நல்ல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். இப்போ இதை ட்ரெண்டுன்னு சொல்லிட்டாலே ஏரியா. அதாவது நிறைய இப்போ நானும் பார்க்குறேன்பா சமீப காலமா. நான் கொட்டிக்குளம் ரோட்ல இருந்து Melapalayam பஜார் வரைக்கும் போனேன். அப்புறம் வந்துட்டு பஜார்ல இருந்து நம்ம வந்துட்டு என்னது டப்பா கடை ரூட் வழியா அப்படியே ஆமியம்புரம் போனோம். போற வழியில 2 பவுன் சைனா காணோம், 4 பவுன் சைனா காணோம், ஒரு பர்ஸை காணோம். அதில் வந்துட்டு வெளிநாட்டு லைசன்ஸ் இருந்துச்சு, அப்புறம் வந்துட்டு ஒரிஜினல் டிரைவிங் லைசன்ஸ் இருந்துச்சு, ஆதார் கார்டு இருந்துச்சு, பான் கார்டு இருந்துச்சு, ஏடிஎம் கார்டு இருந்துச்சுன்னு இப்படி போடுறாங்க. அப்புறம் ஒரு சிலவங்க வந்துட்டு நான் போற வழியில கொலுசை காணோம், அதோட இன்னொரு கொலுசு தான், பிள்ளைகளோட சைனா காணோம், இந்த மாதிரி நிறைய சொல்லி போட்டு விடுறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். அதை நிறைய பேர் நல்லுள்ளங்கள் கொண்டவங்களும் அழகான முறையில் அதை எடுத்து கொண்டு வந்து இந்த மாதிரி கிடைச்சிருச்சு வச்சுட்டு கொடுக்குறாங்க. இது வந்துட்டு வாடிக்கையாகுதுன்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு அலட்சியம். ஒரு தடவை நடந்தா அது வந்துட்டு விபத்து, தொடர்ந்து அது நடந்துகிட்டே இருந்துச்சா அது ஆபத்து. அது நம்ம என்ன ஏதுன்னு பார்க்கணும், அதை பார்த்து அதை நம்ம சரி செய்யணும். இப்போ என்ன சொல்றேன், இப்போ ஒரு ஆளுக்கு நடக்குது ஒரு இடத்துல, அது வந்துட்டு ஒரு சம்பவம்னு சொல்லலாம். அதை கண்டு நம்ம அதுல இருந்து படிப்பினை பெறணும், நம்ம அதை திருத்திக்கணும். அதை விட்டுட்டு சும்மா நடக்காம ஒருத்தன் வந்துட்டு ஏதோ காணாம போனா நீங்க கண்டுபிடிச்சாங்க, நீங்க இப்படி தொடர்ச்சியா போறது நல்லது இல்லை.
ஒரு இடத்துல வந்துட்டு ஒருத்தங்க தொலைச்சிட்டாங்க வச்சுட்டாங்கன்னா அதுல இருந்து நம்ம நிறைய படிப்பினைகள் பெற்றுக்கிட்டு அதுல இருந்து நம்ம என்ன செய்யணும், நம்ம ஒரு முக்கியமான ஆவணம் கொண்டு போறோம். அது ஏடிஎம் கார்டா இருக்கட்டும், பான் கார்டா இருக்கட்டும், அல்லது ஆதார் கார்டா இருக்கட்டும், டிரைவிங் லைசன்ஸா இருக்கட்டும், வேற பர்த் சர்டிபிகேட் இல்ல ஏதாவது இருக்கட்டும், அதுக்கு பாதுகாப்பான முறையில் கொண்டு போகணும் அப்படிங்கிற கவனம் நமக்கு வேணும். அதே நேரத்துல வந்துட்டு ஒரு செயின் போட்டு போறோம், பிள்ளைய கொண்டு போறோம், புள்ள கழுத்துல செயின் இருக்கு, நம்ம கழுத்துல செயின் இருக்கு, கையில வாட்ச் இருக்கு, வீட்டுல இருந்து கிளம்பும் போது அந்த காதுல திருகாணி எல்லாம் சரியா இருக்கா, அப்புறம் செயின் எல்லாம் கரெக்டா இருக்கா, அதை செக் பண்ணிட்டு போகணும். அதை விட்டுட்டு போற வழியில தொலைச்சிட்டோம் வச்சோம் பேசுவோம் ஹாஸ்பிட்டல் போனா ஒரு சில நல்லுள்ளவங்க கையில கிடைச்சா கொண்டு தந்துருவாங்க, ஒரு சிலவங்க அதை எடுத்துட்டு தராமலும் போகலாம். அதே நேரத்துல எங்கேயோ சாக்கடையிலையோ இல்ல வேற எங்கேயோ ஒண்ணு தெரியா குப்பையிலையோ எங்கேயோ விழுந்து அது கிடைக்காம கூட போகலாம். அதனால அந்த விஷயம் ரொம்ப கவனமா இருக்கணும். நீ இப்போ வந்துட்டு என்ன என்ன
நானே ஒன்னே உங்க கையில கிடைச்சா கொண்டு வந்து கொடுப்பீங்களாங்க?
ஏன்னா என் கையில கிடைச்சா கொண்டு வந்து கொடுப்பேன். என்ன அதாவது வந்துட்டு நீங்க நக்கலா சிரிக்காத.
ஆமா ஆமா, கிளிக்கியா கொடுத்து.
அல்ல
ஏ ஆல்ரெடி உங்களை எல்லாத்தையும் கொண்டு விட்டு ஓடிட்டு இருக்காங்க சொல்லுதானுவோ.
ஏலா ஏலா ஏ அனாவசிய பேச்சு பேசாத. நான் என்ன சொல்றேன்னா, இப்ப பர்ஸை காணாம போச்சுன்னு பர்ஸ்ல என்னப்பா இருக்கு அப்படி?
பரிசில லைசன்ஸ் இருக்குங்க.
ஒரிஜினல் அல்ல?
ஏ ஒரிஜினல் எப்படிங்க வைப்பேன்?
ஆ ஆ
வீட்டில் பத்திரமா கொண்டு வச்சிருக்கேன், ஜெராக்ஸாக வச்சிருக்கேன்.
சரி, அப்ப என்ன இல்ல ஜெராக்ஸ் தானே போச்சு, இப்போ ஒளிஞ்சு போடா. வேற இல்ல.
வேற 125 ரூபா கொண்டு வச்சிருக்கேன்.
ஆ 125 ரூபாயா?
100 ரூபா பெட்ரோல் போடுறதுக்கு, 25 ரூபா சாயா குடிக்க.
ஆ சரி. என்னைக்கு நீ துட்டு கூட சாயா குடிச்சேன்னு குடிக்கிற போல வாசி சாயா எங்கிட்ட கேப்ப இல்லை எவன்டா ஒருத்தனை கேப்ப வாங்கி கொடுப்ப.
இல்லைங்க, முதல் சாயா நான் வாங்கிக்கிடுவேன், ரெண்டாவது சாயா யாராவது வருவாளான்னு வெயிட் பண்ணுவேன்.
ஆ சரி. ஓ அப்படி இப்படி நாலு போல வெயிட் பண்ணி சாயா குடிப்ப. சரி, வேற என்ன வச்சிருந்த பஸ்ல?
வேற இந்த பழைய காலத்து 50 பைசா பத்திரிக்கையில
ஆமா பழைய காலத்து 50 பைசா. சரி, அது செல்லாத குழையா எத்தனை வச்சிருக்க?
அந்த 50 பைசா தான் எடுத்து எடுத்து வச்சிருக்கேன். இருந்தாலும் சும்மா வைக்கணும்னு வச்சிருக்கேங்க.
சும்மா வைக்கணும்னு வச்சிருக்க.
அதுக்கப்புறம் ஒரு 2 போட்டா.
போட்டோவா?
ஆமா, ஏ கீழே கிடஞ்சி 2 போட்டா எடுத்து சும்மா.
என்ன போட்டாலும் முக்கியமான போட்டாவா? அட கூறு கட்ட கீழே கிடந்த போட்டாவா எடுத்து எவனா வைப்பாங்கள?
ஏ பர்சில் ஒன்றும் இல்லைங்க.
ஓ ஆக மொத்தம் அந்த பர்ஸ்ல ஒண்ணு இல்ல.
ஆமா.
அந்த ஒண்ணுமில்லாத பர்சுக்கு நீ இங்கெல்லாம் போனா வாட்ஸ்அப்ல போட்டு உனக்கு எடுத்து தரணும்.
ஆ
இன்னும் 200 ரூபா வச்சுக்கல போல. 100, 150 ரூபா, 125 ரூபாயிரம்.
நானே அந்த இல்லை 100 ரூபா 120 ரூபா வைக்கிறாங்க.
ஆ 5000 ரூபா இருந்துச்சா?
உள்ளுக்கு 5000 ரூபா கிடஞ்சிங்க. ஆமாங்க.
இப்பதான் 125 ரூபா என்ன?
இல்லைங்க, 200 ரூபா 100 ரூபா காணும்னு சொல்லி சொன்னதுக்கு 200 ரூபா தந்தியா.
ஆ சரி.
500 ரூபா வச்சுன்னு சொன்னா 1000 ரூபா தெரியும் இல்லை, அதுக்கு தானே.
ஓ ரேட்டு கூட இல்ல. உன்னை கொல்ல போற
ஏ நானே பாய், ஏ நானே பாய், ஓ ஏ நானே பாய் நில்லுங்களாங்க.
என்னடா உனக்கு பிரச்சனை இல்ல?
ஏ ஒரு போன் வந்து பேசிக்கிட்டு வரேங்க.
நீ படா படுத்தாத என்ன ஏதோ பேச்சு வாடா போடா.
ஹலோ, ஏ ஆ சொல்லு. அப்படியா அப்படியா? ஐயோ, சரி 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 சரி. நானே பாய்.
என்னடா என்னல பைத்தியமா வச்சிருக்க?
ஏங்க காலையில வீட்டுல பேண்ட் மாட்டிட்டு இருந்தேங்க, மாத்தி போட்டு அந்த பேண்ட்ல பறிச்சிருக்கேங்க.
ஆ சரி. இல்ல கூறு கட்டவன, நீ வீட்டுல பர்ச மறந்து வச்சுட்டு, இல்ல நீ வீட்டுல பர்ச மறந்து வச்சுட்டு ஊர் பூரா நீ தேடணும்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் பேஸ்புக்லாம் போட்டு இருக்கோம்லாம் பைத்தியம் போட்டவன் இல்ல ரொம்ப உன் தலையில பெரிய கல்லை தூக்கி போடணும்ல.
சாரிங்க சாரிங்க. ஏ போட்டியிலோ? சரி சரி.
பாடா படுத்தாடா போன கூட்டு நீ கேள்வி பண்ணிட்டு நக்கல் ஏண்டி பண்ணிட்டு நிக்கல?
இல்லைங்க இல்லைங்க.
கொல்ல போற பார்த்தே இல்ல.
ஏ நானியார் பாய், ஓ ஏ
தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது.
நானியார் பாய்.
தவறு செய்தவன் பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தி.